ஆட்சி இல்லாமல் போய் அவரும் இல்லாமல் போய் அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் ஆகிறது என்ற போதும் தமிழக அரசியல் வரலாற்றில் தலைமுறைகள் தாண்டியும் மீண்டும் கிடைக்குமா இப்படி ஒரு முதல்வர் என ஏங்கும் ஒரு பெயர் பெருந்தலைவர் காமராசர். அவரை கொள்கை தலைவராக ஏற்று நடக்கும் தமிழக வெற்றிக் கழகம் தன் மரியாதையை காணிக்கையாக்கிறது. வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் அடக்குமுறைகளுக்கு அகிம்சையின் வழி முடிவுகட்ட காந்தியடிகள் தலைமையேற்று சிறை சென்ற காமராசருக்கு ஆசைகள் என்பது மக்கள் வாழ்வு மட்டுமே. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் ஆட்சி பொறுப்பேற்ற ஆச்சாரியார் படிக்கும் பிள்ளைகளை பாதி நேரம் வந்தால் போதும் என்று குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தபோது எல்லோருக்குமான முழுநேர கல்வியை முன்னிறுத்தி முதல்வராக கிடைத்தார் கல்வி வள்ளல் காமராசர். இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கென்று தனி அடையாளம் உண்டு என்றால் காமராசர் போட்ட கல்வி விதைதான் காரணம். பள்ளிகளை திறந்தாலும் வறுமை வரவிடாத போது மதியம் ஒருவேளை சோறு போட்டு ஏழை கல்வியின் மடை திறந்த பெருந்தகை. சமத்துவத்திற்கு சீருடை, சமூக நீதிக்கு இடஒதுக்கீடு, கைநாட்டுகளின் பிள்ளைகளுக்கு கல்வியில் முன்னுரிமை என காமராசர் செய்தது ஏராளம். ஆட்சியின் நிர்வாகமும் அப்படித்தான். நீரை தேக்கி வைக்க அணைகள், புதிதாய் தொழிற்சாலைகள், பொதுத்துறை நிறுவனங்கள் என ஊழலற்ற வளர்ச்சியின் முகவரிக்கு அவர் ஆட்சிதான் சாட்சி. சொல்லுக்கும் வாழ்வுக்கும் தொலைதூரம் போன மன்னர்கள் தமிழ்நாட்டை ஆள்வதுண்டு. நேர்மையை நிர்வாகத்தில் மட்டுமல்ல வாழ்விலும் கடைபிடித்த மக்கள் முதல்வர் காமராசர்தான். மண்ணுக்குள் போகும் வரை பதவி ஆசை போகாது பலருக்கு. முதல்வருக்கான பதவிக்காலம் முடியும் முன்பே பதவியை தூக்கி எறிந்து கட்சிக்கு பணியாற்ற கே பிளான் தந்த பெருந்தன்மைக்கு அடையாளம் அவர். போராட்டமும் பதவியும் பொறுப்பும் பொருளும் இருக்கும் எல்லாம் மக்களுக்கே என்று வாழ்ந்த காமராசரின் கால்கள் விருதுபட்டி மண்ணில் தொடங்கி டெல்லி வரை பயணித்தது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வள்ளுவன் வாய்மொழியை முன்வைத்து சமத்துவ சமூக நீதி பாதையில் ஊழலற்ற நேர்மையான வளர்ச்சியை கொள்கை தலைவர் என கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நெஞ்சில் ஏந்தி ஆளும் மன்னர்களின் இருட்டு வெளுத்து மக்களாட்சியை மீண்டும் கொண்டு வரப்போகும் தவெக போற்றி புகழ்கிறது.